Welcome viewers. அது பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு உத்தரப்பிரதேசத்துல சுமார் ஒரு ஐந்து வயது நிரம்பிய சிறுமி தன்னுடைய வீட்டுல விட்டுட்டு இரவு எட்டு முப்பது மணி போல அப்பாவும் அம்மாவும் பக்கத்துல இருக்கக்கூடிய கடைக்கு போயிட்டு வரலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல கடைக்கு போயிட்டு அங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு வெறும் ஐந்தே நிமிடத்துல அவங்க வீடு திரும்புறாங்க. வீடு திரும்பினதுமே அவங்களோட வீடு வந்து திறந்த நிலையில் இருக்கு. தன்னுடைய மகள் அலங்கோலமா இருக்கிறத பார்த்து அவங்களுக்கு தூக்கி வாரி போட்டுடுது. ஓடி போயிட்டு பக்கத்துல பாக்குறாங்க. பார்த்ததுமே தன்னுடைய மகளுடைய துணியெல்லாம் கிழிக்கப்பட்ட நிலையிலும் அந்த குழந்தையினுடைய பிறப்புறுப்பில் ரத்தம் கசிந்த நிலையிலும் அதோடு மட்டும் இல்லாம ஒரு நீசி நினைவே இல்லாம ஒரு மயக்க நிலையில இருக்கிறத உணர்ந்து அவங்களுடைய அம்மா என்ன பண்றாங்க அப்படின்னா குழந்தையுடைய முகத்துல தண்ணி எடுத்து வாரி அடிக்கிறாங்க. பிறகு கொஞ்சம் கொஞ்சமா அந்த குழந்தை தெளிது. தெளிஞ்சதுமே அந்த குழந்தை என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்க போயிட்ட உடனே நம்மளுடைய அப்பாவினுடைய தம்பி ராகுல் என்று சொல்லக்கூடிய முப்பத்தி ஒரு வயது நிரம்பிய நபர் வீட்டுக்குள்ள புகுந்தான், அவன் என்ன சீரழிச்சான் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குமூலம் கொடுக்குறாங்க. அதோடு மட்டும் இல்லாம இந்த கேஸ் எடுத்து நடக்கும்போது தன்னுடைய அப்பாவே என்ன பண்றாரு அப்படின்னா பிறர் சாட்சியா மாறுறாரு. சோ இன்னைக்கு இந்த வீடியோல அந்த சிறுமி தன்னுடைய பெற்ற மகளுக்கு அந்த ஆள் வந்து உறுதுணையா இருக்காம தன்னுடைய தம்பி எதற்காக காப்பாத்த அவன் பிறர் சாட்சியா மாறணும், அதோடு மட்டும் இல்லாம எதற்காக தேவையில்லாம வெறும் ஐந்து வயது நிரம்பிய சிறுமிய சித்தப்பனு இது மாதிரி சீரழிச்சான் அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது RAJARAM DECRYPT. நான் உங்கள் ராஜாராம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ அந்த ஐந்து வயது சிறுமி கொஞ்சம் கொஞ்சமா தெளிஞ்சதும் என்னுடைய சித்தப்பன் தான் இங்க வந்தான், வந்துட்டு என்ன அழைச்சாங்க, நான் கிட்ட போனேன், போனதுமே என்கிட்ட இந்த தின்பண்டம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி பக்கத்துல இருக்கக்கூடிய தின்பண்டத்தை எடுத்து காட்டுறாங்க. நான் அதை வாங்கிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதனால பழியில் என்ன என்னை கன்னத்தை மேலே, அதாவது தவட மேலே அடிச்சாங்க. உடனே எனக்கு ஒரு மாதிரி மயக்கம் வந்த மாதிரி ஆயிடுச்சு. நான் கீழ் விழுந்தேன். விழுந்ததுமே அவர் என்னை என்ன பண்ணாருன்னு எனக்கு தெரியவே இல்லை. அதற்கு பிறகு நீங்க தண்ணி தெளிச்சு எழுப்பின பிறகுதான் எனக்கு அந்த தெளிவே வந்தது அப்படின்னு சொல்லி அந்த பெண் குழந்தை சொல்லுது. இதை கேட்டதுமே அவங்களுடைய அப்பாவுக்கு தான் கூட பிறந்த தம்பியே தான் அப்பனா இருக்க வேண்டிய அந்த மனித மிருகமே நம்ம பெண் கிட்ட தவறா நடந்திருக்கிறான் அப்படின்ற ஒரு எண்ணத்துல தன்னுடைய தம்பி கிட்ட போயிட்டு இது என்ன நியாயம் அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறாரு. ஆனா அவங்களுடைய தம்பி அது மாதிரி எதுவுமே நடக்கல, உன் பொண்ணு ஏமாத்துது அப்படின்னு சொல்லி அவர் வேற மாதிரி திருப்பி விட, பிறகு அந்த பெண்ணுடைய தாயாரு கன்ஃபார்ம் அவன் தான் பண்ணுவான் அப்படின்னு சொல்லி நூறு சதவீதம் தன்னுடைய கணவன் கிட்ட எடுத்து சொல்றாங்க. காரணம் என்ன அப்படின்னா, தான் வீட்டுல தனியா இருக்கும்போது உன்னுடைய தம்பி என்கிட்ட தவறா நடந்துக்கிறதுக்கு முயற்சித்திருக்கிறான், ஆகையினால தன்னுடைய மகளையும் அவ இது மாதிரி சீரழிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனைவி தன்னுடைய கணவனை எப்ப பார்த்தாலும் குடைச்சல் கொடுத்துட்டே இருந்திருக்கிறாங்க. ஒரு கட்டத்துல இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இதற்கு பிறகு தன்னுடைய மகளுக்கு நாம வீட்டுல இல்லாத போது ஏதாவது இவன் இம்சை கொடுப்பான் அப்படின்ற ஒரு எண்ணத்துல பக்கத்துல இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு என்னுடைய தம்பி ராகுல், அவனுக்கு முப்பத்தி ஒரு வயசு, அவன் இது மாதிரி ஒரு இரவு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நாங்க கடைக்கு போயிட்டு வராங்களோ என்னுடைய மகளை இது மாதிரி அலங்கோலமா ஆக்கியிருக்கிறான் அப்படின்னு போயிட்டு கம்ப்ளைண்ட் ஒண்ணு கொடுக்குறாங்க. இதை கேட்ட போலீஸ் உடனே என்ன பண்றாங்க அப்படின்னா, போக்ஸ்கோ சட்டத்தின் கீழ் அந்த மனித மிருகத்தை, ராகுல் என்று சொல்லக்கூடிய மனித மிருகத்தை உடனடியாக வந்து கைது பண்றாங்க. கைது பண்ணி விசாரணை மேற்கொள்ளும் போது எனக்கும் அதற்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, வீட்டுக்குள்ள யார் புகுந்தான்னு கூட எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்லி அவன் எடுத்து சொல்ல, இருந்தாலும் இந்த ஐந்து வயது சிறுமி இருக்கிறாங்க இல்லையா, அவங்க கன்ஃபார்ம் சொல்றாங்க அவன் தான் வந்தான், அவனை தவிர்த்து வேற யாருமே கிடையாது அப்படின்னு சொல்லி, இந்த மாதிரி தின்பண்டம் நான் வாங்காத போனதுனால ஸோ என்னை அடிச்சா நான் மயக்கத்தில் இருந்துட்டேன் அப்படின்ற அந்த வாக்குமூலம். ஸோ இதை வச்சுட்டு போலீஸ் அந்த ராகுலை துருவி துருவி விசாரணை மேற்கொள்ளும் போது முன்னுக்கு பின் பல முரணான பதில சொல்றான். அப்பவே போலீஸுக்கு கன்ஃபார்ம் ஆகுது இவன் தான் தவறு செஞ்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லி. இப்போ இந்த கோ அதாவது இந்த கேஸ் எத்துமே போக்ஸ்கோ நீதிமன்றத்துல வச்சு வாதாடும் போது அவங்களுடைய அப்பா தான் இந்த கேஸ் கொடுத்தது. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த கேஸை ஒரு வாரம் தள்ளி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீதிபதி சொல்றாரு. அதற்கு இடையிலேயே அவங்களுடைய அப்பா பிறர் சாட்சியா மாறுறான். அவன் எதுக்காக பிறர் சாட்சியா மாறுறான் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, தன்னுடைய தம்பியினுடைய மானம் போயிடும், தன்னுடைய மகள் இது மாதிரி, சோ அவன் என்ன பண்ணாலும் பரவாயில்லை, ஆனா தன்னுடைய தம்பியினுடைய மானம் போயிடும், அப்போ தன்னுடைய தம்பி தமக்கு ஏதாவது பணம் எதனா கொடுத்தானா இதை நம்ம மூடி மறைச்சிடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இவர் என்ன பண்றா அப்படின்னா, அவங்களுடைய தம்பியை சோ தனிப்பட்ட முறையில போயிட்டு விசாரிக்கிறாங்க. அது மாதிரி விசாரிக்கும் போது, நீ எனக்கு அஞ்சு லட்ச ரூபாய் கொடுத்த அப்படின்னா இந்த கேஸை நான் வாபஸ் வாங்கிடுறேன், ஆகையினால நீ எனக்கு ஒரு அஞ்சு லட்சம் ஏற்பாடு பண்ணி கொடு அப்படின்னு சொல்லி தன்னுடைய தம்பி கிட்ட பேரம் பேசியிருக்கிறான். அவனும் என்ன பண்றான் அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு மூணு லட்ச ரூபாய் கிட்ட இப்போதைக்கு நீ வாங்கிக்கோ, நான் வெளியே வந்துட்ட பிறகு மீதி ரெண்டு லட்சம் நான் உனக்கு கொடுத்துட்றேன் அப்படின்ற ஒரு எண்ணத்துல மூணு லட்ச ரூபாய் வாங்கிக்கின்னு தன்னுடைய மகனுடைய அலங்கோலத்தை பார்த்த பெற்ற தந்தையே போயிட்டு கோர்ட்ல அது மாதிரி எதுவுமே நடக்கல, நான் கனவு கண்டேன், என் மனைவி என்னை ஏமாத்திட்டா இப்படி அப்படின்னு சொல்லி அவ அங்க குட்டை குழப்ப ஆரம்பிச்சதுமே நீதிபதிகள் வெற மாதிரி இல்லை. அங்க இருக்கக்கூடிய போலீஸ், போக்சோ நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய போலீஸ்கள் மற்றும் நீதிபதிகள் இவங்க யாருமே நம்புற மாதிரியே கிடையாது. அங்க இருக்கக்கூடிய வக்கீல்கள் கூட இத சுத்தமா யாருமே நம்பவே மாட்டாங்க. இந்த ஒரு வாரத்துல என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி தெரியல அப்படின்னு அவங்களுடைய தந்தையை துருவி துருவி விசாரிக்கும் போதுதான் தெரியுது, அவன் தன்னுடைய மகளை வைத்து தன்னுடைய தம்பிக்கிட்ட இருந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் பேரம் பேசியிருக்கிறான் அப்படின்னு சொல்லி தெரிய வருது. அதோடு மட்டும் இல்லாம எதற்காக தன்னுடைய அக்கா, அதாவது அண்ணனுடைய மகளையே அவன் சீரழிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அந்த முப்பத்தி ஒரு வயது நிரம்பிய ராகுல் என்று சொல்லக்கூடிய மனித மிருகத்துக்கு திருமணமே ஆக காணும்.
திருமணம் ஆகாததால தன்னுடைய காம எச்சைய எப்படியாவது தீர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய ஒரு சில பெண்கள்கிட்டயே அவரை தவறா நடந்திருக்கிறான். இந்த விஷயம் பெருசா கொண்டு போனா ஸோ பேர் கெட்டு போயிடும். பொதுவாகவே நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஆண்கள் தவறு செஞ்சாங்கன்னா கூட பெண்களுடைய பேர் அதுல வந்து அவங்க தவறே செய்யலனா கூட அவங்களுடைய பேர் அடிபட்டுச்சுன்னா அவங்களுக்கு தான் கெட்ட பட்டம் வந்து சுட்டி விடும் இந்த சமூகம். ஸோ இது நம்ம தமிழ்நாட்டுல மட்டும் கிடையாது, இந்தியா ஃபுல்லாவும் அப்படிதான் கிடையாது. ஏன் இந்தியா கூட கிடையாது, இலங்கையிலும் அப்படிதான். அதோடு மட்டும் இல்லாம இங்க ஒண்ணு நல்லா ஞாபகம் வச்சுங்க, நாம நினைக்கிற மாதிரி ஜாதி மதம் வேற்றுமை இது இந்தியாவில் மட்டும் கிடையாது, உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நாட்டிலுமே இருக்குது. மதமே இல்லை, ஜாதியே இல்லை, பிரிவே இல்லை அப்படின்றது எந்த நாட்டிலுமே இல்லாம கிடையாது, எல்லா இடத்துலயுமே இருக்குது. ஈவன் முஸ்லீம் மதம் அதை எடுத்துட்டோம்னா கூட அதுல கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு ஜாதி உட்பிரிவுகள் இருக்குது. ஸோ நம்ம நம்ம நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறோம் இங்கதான் வந்து நிறைய ஜாதி மதங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி, அப்படி கிடையாது, எல்லா மதத்திலையும் இருக்குது. ஈவன் கிறிஸ்டின் மதத்துல கூட நிறைய பிரிவு இருக்கு. அதை நம்ம படிக்கும்போது மற்றவங்க ஏதாவது சொற்பொழிவு ஏதாவது பேசும்போது கேட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அது நல்லாவே தெரியும். சரி, ஓகே, நம்ம கேஸுக்குள்ள போவோம். இப்போ அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, கல்யாணம் ஆகாததால தன்னுடைய காம எச்சை எப்படியாவது தீர்த்துக்கணும் அப்படின்றதுனால அங்க இருக்கக்கூடிய நபர்கள்கிட்டயே அவன் தவறா நடந்துக்க ஈடுபடுறான். ஸோ இது தன்னுடைய பேர் கெட்டு போயிடும், ஸோ தன்னுடைய மானமே போயிடும் அப்படின்ற எண்ணத்துல இதை எவ்வளவு முடியுமோ அவ்வளோ மூடி மறைக்கிறாங்க. ஆனா அந்த காம வெறி பிடிச்ச நாய் தன்னுடைய அண்ணன் மகள் தன்னுடைய மகளா இருக்கிறா அப்படின்ற கூட நிறைய வெறும் அஞ்சு வயசு சிறுமிக்கிட்ட வந்து அவன் பண்ண தவறால தான் இப்போ அவன் கோர்ட்டில் மாட்டிட்டான். ஸோ இதற்கிடையிலே அவங்களுடைய அண்ணனும் பிறல் சாட்சியா மாறிட்டான்னு சொன்னேன் இல்லையா. ஸோ அவனுடைய அவங்களுடைய அண்ணனை கூப்பிட்டு விசாரிக்கும் போது இல்லை இந்த கேஸ் நான் ரிட்டர்ன் வாங்கிறேன் அப்படின்னு சொல்லி அவன் சொன்னதுமே அங்கதான் நான் சொன்ன மாதிரி அந்த ஜட்ஜஸ் மற்றும் அங்க இருக்கக்கூடிய வக்கீல் போலீஸ் யாருமே நம்பவே இல்லை. ஒரு கட்டத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்களுடைய அப்பனி அப்போ நீங்க இதுல கூட்டு களவாணி அப்படின்னு சொல்லி அந்த மனித மிருகத்தையும் விசாரணை மேற்கொள்ளும் போது அவங்களுடைய தம்பி உண்மையை கக்கிடுறான். இல்ல என்னுடைய அண்ணனுக்கு இதற்கு எந்த சம்மந்தமும் இல்லை, நான் தான் அந்த தவறு செஞ்சேன், நீங்க எதுவா இருந்தாலும் என்ன தண்டிங்க, என்னுடைய அண்ணனை விட்டுடுங்க அப்படின்னு சொல்லி அந்த மனித மிருகம் சொல்லியிருக்கிறான். இப்போ அவங்களுடைய அப்பா பிறல் சாட்சியா மாறினதால கட்டாயம் அவருக்கும் தண்டனை இருக்குது அப்படின்னு சொல்லி உறுதியாகுது. அதோடு மட்டும் இல்லாம இந்த போலீசினுடைய அந்த பெண் ஐந்து வயது சிறுமியினுடைய வாக்குமூலம், போலீசினுடைய அறிக்கைகள், அதோடு மட்டும் இல்லாம சோ அந்த மனித மிருகம் தவறு செஞ்சது இல்லையா அதனுடைய வாக்குமூலம், இது எல்லாத்தையுமே வச்சு போக்சோ சட்டத்தின் கீழ் கடுங்காவல், அதாவது ஆயுள் தண்டனை வந்து கொடுத்து தீர்ப்பளிக்கிறாங்க. அந்த யாருக்குன்னா அவங்களுடைய தம்பி ராகுல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மனித மிருகத்துக்கு சீரழிச்சாங்க இல்லையா, அவனுக்கு ஆயுள் தண்டனை கொடுத்து தீர்ப்பளிக்கிறாங்க. தன்னுடைய தம்பிக்கு ஆதரவாக பிறல் சாட்சியாக மாறிய அவங்களுடைய அப்பாவுக்கு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை அப்படின்னு சொல்லி கோர்ட் வந்து தீர்ப்பு கொடுக்குறாங்க. இருந்தாலும் அவங்களுடைய அப்பா பணத்துக்கு ஆசைப்பட்டதால ஸோ ஏதாவது ஜாமீன் ஏதாவது எனக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பார்ப்போம் அப்படின்னு சொல்லி. ஸோ இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடந்தது. ஆனா அதுக்குண்டான தீர்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் கொடுத்துருக்குறாங்க. தற்சமயம் அந்த ரெண்டு மனித மிருகங்களும் ஜெயில தான் களி சாப்பிட்டு இருக்குது. சரிங்களா? தேவையில்லாம தன்னுடைய தம்பி பணம் கொடுக்குறா அப்படின்ற எண்ணத்தால தான் மகனுடைய மானம் போனா கூட பரவாயில்ல அப்படின்னு சொல்லி ஒரு மனித மிருகம் இருக்குதுன்னா கட்டாயம் அவனுக்கு ஒரு ஏழு வருஷம் ஜெயிலுக்கு கொடுத்திருந்தா நல்லா தான் இருந்திருக்கும். சரிங்களா? சரி, ஓகே நண்பர்களே, இன்னைக்கு வீடியோ அவ்வளவுதான். ஸோ பாருங்க, தன்னுடைய மகனுடைய மானம் கூட பெருசு இல்லை, பணம் தான் பெருசுன்னு இந்த உலகம் எதை நோக்கி போய் இருக்குதுன்னு பாருங்க. ஸோ இதிலிருந்து நம்ம என்ன நினைக்கணும் அப்படின்னா, ஒவ்வொரு பெண் குழந்தை, ஸோ அது எந்த வயசுனா இருக்கட்டும், பெண் குழந்தை அப்படின்னாவே பாதுகாப்பு ரொம்ப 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 முக்கியம் அப்படின்றது எல்லாருமே உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். சரிங்களா? அதே மாதிரி இங்க ஆடை சுதந்திரம் அப்படின்ற பேர்ல ஸோ ரொம்ப எப்படி சொல்றதுன்னா இருக்க வேண்டியதுதான், ஆனா ரொம்ப சுதந்திரம் எடுத்திருக்கிறாங்க. அதற்கும் ஒரு நாள் முடிவு வரும் அப்படின்றத நீங்க எல்லாருமே உணர்ந்துடணும். சரிங்களா? ஆடை சுதந்திரம் அப்படின்ற பேர்ல ஸோ ரொம்ப வந்து எப்படி சொல்றதுன்னா சொல்ல முடியல. ஸோ அந்த அளவுக்கு இருக்குது. அதுவும் ஒரு காலத்துல கட்டாய முடிவுக்கு வரும். அதாவது அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம்னு சொல்லலாம். அப்பெல்லாம் அந்த தாவணி அப்படின்னு சொல்லி ஒரு மெத்தட் இருக்கும். சரிங்களா? ஸோ அது இருக்கும்போது தான் நிறைய பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொல்லி தான் அதற்கு பிறகு அந்த சுடிதார் அப்படின்னு சொல்லி அது வந்து அது வந்த பிறகு ஓரளவுக்கு இது மாதிரியான பிரச்சனைகள் இதெல்லாமே ரிசால்வ் ஆயிடுச்சு. இப்ப திரும்ப அடுத்து அதாவது மேலை நாட்டு நாகரிகம் நம்ம இந்தியாவில் வந்துச்சு. நல்ல ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, மேலை நாட்டு நாகரிகம் எப்பொழுதுமே நன்மையை தரவே தராது. நம்மளுடைய தமிழ் நாகரிகம் ஒண்ணு இருக்குது. தமிழ் நாகரிகத்துக்கு அடுத்து இந்திய நாகரிகம் ஒண்ணு இருக்குது. சரிங்களா? நம்மளுடைய நாகரிகம் எப்பவுமே சிறந்தது. அதே மாதிரி நம்மளுடைய நாகரிகம் அது தமிழ் நாகரிகமா இருக்கட்டும் அல்லது இந்திய நாகரிகமா இருக்கட்டும், சரிங்களா? நம்மளுடைய நாகரிகம் தமிழ் நாகரிகத்தை பொறுத்த வரைக்கும் ஆடை அப்படின்றது இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வடிவ வடிவமைச்ச ஒரு முறைதான் நம்மளுடைய தமிழ் நாகரிகம். அதே மாதிரி அதுல நிறைய சயின்டிபிக் ரீதியான ஒரு சில முறைகளும் அதுல அடங்கி இருக்குது. சரிங்களா? அதெல்லாம் இப்ப யாருமே அதை நம்ம பார்க்கறதே கிடையாது. ஸோ கால் மேல கால் படக்கூடாது, இது மாதிரி நிறைய சம்பவங்கள்லாம் அந்த காலத்திலேருந்தே இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சயின்டிபிக் ரீதியா ப்ரூவ் பண்ண விஷயங்கள். சரிங்களா? ஸோ இந்த மேலை நாட்டு நாகரிகம் என்று சொல்லக்கூடிய அந்த ஆடைகளும் ஒரு நாள் கட்டாயம் முடிவுக்கு வரும் அப்படின்றத எல்லாமே புரிஞ்சுக்கங்க. இது எல்லாத்தை விட பெண்களுக்கு பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். இதுக்கு அடுத்த ஜென்ரேஷன்ல ஆண்களுக்கு பாதுகாப்பு தர மாதிரி ஒரு காலமும் வரும் அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். சரிங்களா? ஓகே நண்பர்களே, ரொம்ப அட்வைஸ் கொடுத்துட்டு அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஓகே, எல்லாமே நல்லதுக்கு தான். ஐந்து வயது சிறுமி கூட பாதுகாப்பு இல்லை அப்படின்றத நம்ம இந்த வீடியோல பாக்குறோம். சரிங்களா? இவ்வளவு நேரம் இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.